ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரில் எல்லாம் தேர்தல் முடிஞ்சதா? எல்லாரும் ஓட் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் படிக்க போகிற கதையோட பேர் வாக்கு. ஒரு தினப்பத்திரிகை வலைத்தளத்தில் 2023 பதிவிட்ட கதை. படித்ததில் ரொம்ப பிடிச்சது. வாங்களேன் கதையை கேட்போம். இதோ உங்களுக்காக வாக்கு. நாதஸ்வர ஓசை காதுகளில் தேனாய் பாய்ந்து பரவசத்தில் ஆழ்த்தியது. இடுப்பில் கட்டியிருந்த கரை வேஷ்டி அவிழ்ந்து விழாத குறையாய் அங்கும் இங்கும் ஓடி கல்யாணத்திற்கு வருகிறவர்களை வரவேற்று கொண்டிருந்தார் சிங்காரவேல். மூத்த மகள் மோகனாவிற்கு கல்யாணம். முகூர்த்தத்திற்கு இன்னும் சில நிமிடங்களே இருந்தது. சிங்காரவேலின் முகத்தில் துளி கூட சந்தோஷம் இல்லை. ஒருவித இறுக்கம் படர்ந்திருந்தது. இதயம் படப்படப்பாய் துடித்தது. இந்த கல்யாணம் நடக்குமா? மனசுக்குள்ள அச்சமாய் மிகப்பெரிய வினாக்குறி எழுந்தது. மணமேடையில் பட்டுச்சேலையில் மணக்கோலத்தில் தலை குனிந்து அமர்ந்திருந்தாள் மோகனா. கல்யாணத்துக்கு முந்தைய சடங்குகள் நடந்து கொண்டிருந்தன. அடுத்ததாய் மாப்பிள்ளையை உட்கார வைத்து சடங்கு செய்வார்கள். பிறகு இருவருக்கும் முகூர்த்த உடைகள் கொடுக்கப்பட்டு அதை மாற்றி கொண்டு வந்ததும் மாலை மாற்றி கல்யாணம். நடேசன் வந்து விடுவானா? சொன்னபடி வந்து விடுவானா? வாக்கு கொடுத்தபடி அவன் தான் கேட்டதை கொண்டு வந்து தந்தால்தான் இந்த கல்யாணமே நடக்கும். இல்லாவிட்டால் அவ்வளவுதான், அவமானம்தான், தலைகுனிவுதான். மோகனாவின் கழுத்தில் தாலி ஏறவே இயலாது. நேற்றைக்கே மாப்பிள்ளை வீட்டில் கேட்டார்கள். இவர்தான் அதை இதை சொல்லி சமாளித்தார். தாலி கட்டுறதுக்கு முந்தி இருக்கிற 5 சவரனையும் நாங்கள் மாப்பிள்ளைக்கு போட்டுடுவோம் உறுதியாக வாக்கு கொடுத்திருந்தார். 20 சவரன் புரட்டவே போதும் போதும் என்று ஆகிவிட்டது. வீட்டு பத்திரத்தை அடகு வைத்துதான் கல்யாணத்துக்கு தேவையான பணத்தை புரட்டினார். 25 சவரனில் 20 சவரன் வாங்கிவிட்டார். இன்னும் 5 சவரன் தான் மிச்சம். மாப்பிள்ளைக்கு கை செயினும் கழுத்து செயினும் தான் செய்யணும். அதற்காகத்தான் நடேசனிடம் உதவி கேட்டிருந்தார். நடேசன் அவருடைய பால்ய சிநேகிதன். இருவரும் சின்ன வயதிலிருந்து ஒன்றாக படித்தவர்கள். இன்றைக்கு நடேசன் வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறார். 2 மகன்களும் வெளிநாட்டில் வேலை பார்த்து நிறைய சம்பாதிக்கிறார்கள். மனைவியும் அவரும் தனியாக வசிக்கிறார்கள். மகன்கள் இருவரும் அப்பாவுக்கு என்று ஒரு தொகை அனுப்பிவிடுவார்கள். நடேசன் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்த்தவர். பென்ஷன் வேறு வருகிறது. அதனால்தான் துணிந்து கேட்டார். நடேசன் தயங்கவில்லை. அதனால் என்ன, தந்துட்டா போச்சு.
அதுக்கு இல்லை, 5 சவரன் இன்னைக்கு 2 லட்சத்துக்கு மேல் வரும்டா. பரவாயில்ல, 2 லட்சம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் எப்படியாவது உதவிடுறேன், கவலைப்படாத. அழுத்தம் திருத்தமாய் வாக்குறுதி கொடுத்திருந்தார் நடேசன். அதை நம்பிக்கொண்டுதான் வேறு யாரிடமும் கடன் கேட்கவில்லை. முன்னமே தெரிந்திருந்தாலும் எங்காவது கடன் வாங்கி இருக்கலாம். இப்போது எல்லாமே கெட்டுவிட்டது. என்னாக போகிறதோ? கோமதியின் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை. சாதாரணமாகவே கடுகடுவென்று இருப்பாள். மகளுக்கு தாலி ஏறப்போகிற நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் அவளால் தாங்க முடியுமா? மனசு எரிமலையாய் குமுறிக் கொண்டிருந்தது. அத்தனை கூட்டத்திலும் இவரை தேடி வந்து தனியே இழுத்து போய் கிசுகிசுப்பாய் கேட்டாள். என்னங்க ஆச்சு, இன்னும் வரலையா அந்த ஆளு? சும்மா இரு, அந்த ஆளுன்னு எல்லாம் பேசாத. வேற எப்படி பேசுறது? நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டானே. மரியாதையாக பேசு கோமதி. மரியாதை வேற கேட்குதா அந்த ஆளுக்கு? என் பொண்ணோட கல்யாணமே நின்று போக போகுதே. கோமதி அழத் தொடங்கினாள். என்ன இது, யாராவது பார்த்தா அசிங்கமாயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மண்டபமே வேடிக்கை பார்க்க போகுது. அப்போ என்ன செய்ய போறீங்க? யார் கேட்டாலும் உதவி செய்வீங்க. இன்னைக்கு நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு யாரும் உதவி செய்யலை. மண்டபம் வரை கூட்டி வந்து தாலி கட்ட போகிறப்ப கல்யாணம் நின்று போச்சுன்னா தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? என்னையும் என் பொண்ணையும் நடு ரோட்டில் நிறுத்திட்டீங்களே. கோமதி விம்மினாள். சாதாரணமாக கோமதி அமைதியாகத்தான் இருப்பாள். யாரிடமும் அதிகமாக பேச மாட்டாள். வாயை திறந்து விட்டால் அவ்வளவு சீக்கிரத்தில் மூடமாட்டாள். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் கரித்து கொட்டி கொண்டே இருப்பாள். நடேசனை அவளுக்கு சுத்தமாக பிடிக்காது. நம்மை விட வசதி வாய்ப்பாக வாழ்கிறாரே என்ற பொறாமை பட்டு கொண்டே இருப்பாள். இப்போது கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் கழுத்து அறுத்து விட்டார் என்றதும் அந்த கோபம் 1000 மடங்கு அதிகரித்தது. சாதாரண குடும்ப விஷயமா அதை இதை சொல்லி சமாளிக்க, இது கல்யாண விஷயம், தாலி கட்டும் நேரம் எப்படியும் வந்து விடுவார் என்று நினைத்தவர் வராமல் போனால் என்ன செய்வது? உள்ளுக்குள் பயம் கண்ணாடி சீசாவினால் கீறியது மாதிரி திகுதிகுவென எரிந்தது. டேய் பாவி, ஏண்டா இப்படி பண்ணுன? நடேசன் மீது கோபம் கோபமாக வந்தது. என்ன ஆச்சு, ரெண்டு பேரும் இங்கே வந்து நிற்கிறீங்க? மணமேடைக்கு போங்க, மாப்பிள்ளைக்கு இன்னும் சீர் செய்யலையாமே. மாப்பிள்ளை வீட்டு நெருங்கிய உறவினர் ஒருவர் இருவரையும் மணமேடை பக்கம் அழைத்தார். இதோ வந்துட்டோம். மாப்பிள்ளைக்கான நகையெல்லாம் வந்துட்டது தானே?
இப்போ வந்துடும். நகைக்கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கோம், அதான் எதிர்பார்த்து நிற்கிறோம். என்ன நீங்கள் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்க? இதையெல்லாம் முன்கூட்டியே வாங்கி வச்சிருக்கிறது இல்லையா? சிங்காரவேலின் தவிப்பும் மன கஷ்டமும் அவருக்கு எங்கே தெரிய போகிறது? என்னமோ தான் பணத்தை லட்ச லட்சமாய் கொட்டி வைத்திருப்பவர் மாதிரியும் அதை செலவு பண்ண யோசிப்பது மாதிரியும் அவர் பேசுவது வேடிக்கையாக இருந்தது. டே நடேசா, சீக்கிரம் வந்து தொலைடா. ஆண்கள் அழக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் உறுதியாக இருக்க வேண்டும். ஆனால் தன் உறுதி தூள் தூளாய் நெருங்கி போய்விடுமோ என உதறலாக இருந்தது. சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டார். தளர்வாய் மணமேடையை நோக்கி நடந்தார் சிங்காரவேல். பரிதவிப்பாய் அவரை பின்தொடர்ந்தாள் கோமதி. சிங்காரவேலுக்கு சொந்தமாக மளிகை கடை இருந்தது. நகரிலேயே பெரிய கடை. பெரிய கடை லாபகரமாகத்தான் இயங்கிக் கொண்டிருந்தது. கடையில் அவருக்கு கீழே 5 பேர் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். எல்லோருக்கும் தின சம்பளம். பெரும்பாலான நேரங்களில் கடையிலேயே தான் இருப்பார். வேளா வேளைக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிவிடுவாள் கோமதி. மூத்தவள் மோகனா, மோகனாவுக்கு கீழே சரசு, கடைக்குட்டி முத்துவேல். அழகான குடும்பம். சிங்காரவேல் எல்லாரையும் நம்புவார். முன்பின் தெரியாதவருக்கு கூட உதவி செய்வார். சிறு சிறு வியாபாரிகள், சுற்றுப்புற கிராமங்களில் கடை நடத்தும் எல்லோரும் அவர் கடையில்தான் மொத்தமாய் மளிகை பொருட்களை வாங்கி போவார்கள். சிலர் வாங்கும் பொருளுக்கு கடன் சொல்லுவார்கள். நம்பித்தான் கடன் கொடுத்தார் சிங்காரவேல். ஆரம்பத்தில் ஒழுங்காகத்தான் கடனை திருப்பி செலுத்தினார்கள். போக போக ஒவ்வொருவராய் ஏமாற்ற ஆரம்பித்தார்கள். வாங்கிய கடன் தொகையை திருப்பி கொடுக்க வேண்டுமே என்பதற்காகவே வேறு கடைக்கு போக தொடங்கிவிட்டார்கள். ஏமாற்றிய ஒருவர் இருவராகி, இருவர் 20 பேர் ஆகி, இப்படித்தான் சிங்காரவேலின் கடை நஷ்டத்தில் இயங்கத் தொடங்கியது. சிங்காரவேலுக்கு ஒரு அண்ணனும் 2 தங்கைகளும் இருக்கிறார்கள். தங்கைகளுக்கு இவர்தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இவர் வசதியாக இருந்தபோது வாரத்திற்கு 2 தடவை வருகிற உறவுகள் இவர் சிரமப்படுகிறார் என்றதுமே தொடர்பை துண்டித்து கொண்டது. குப்பையில் கிடப்பவர் கோபுரத்திற்கு போவதும், கோபுரத்தில் இருப்பவர் குப்பைக்கு வீழ்வதும் உலக நியதி. வசதியாக வாழ்ந்துவிட்டு வறுமைக்கு தள்ளப்பட்ட சிங்காரவேலை தூக்கிவிட யாரும் இல்லை. விழுந்தவர் எழ உதவி செய்ய நாதி இல்லை. கேட்டு கேட்டு வாங்குவதற்கு 1000 கைகள் நீளும். கொடுப்பதற்கு ஒருவர் கூட கையை நீட்ட மாட்டார்கள். இது வாங்குகிற உலகம், கொடுக்கிற உலகம் இல்லை. இங்கே சிங்காரவேல் போன்ற இரக்க மனம் கொண்ட மனிதர்களுக்கு எல்லா இடத்திலுமே கஷ்டம்தான், வேதனைதான்.
மோகனாவிற்கு வந்த வரன் நல்ல இடம். உதறித்தள்ள மனசு இல்லை. அதனால்தான் கல்யாண ஏற்பாடுகளை செய்தார். நடத்தி கொண்டிருந்த கடையை ஏற்கனவே ஒருவரிடம் விற்றுவிட்டார். இருந்தது இந்த வீடு மட்டும்தான், சொந்த வீடு. அந்த வீட்டு பத்திரத்தை அடகு வைத்துத்தான் கல்யாணம் ஏற்பாடுகளை செய்தார். சகல பொருட்களையும் வாங்கினார். 5 சவரன் நகை வாங்குவதற்கு மட்டும் பணம் போதவில்லை. அதற்காகத்தான் கடைசி நேரம் கையேந்தும் நிலை. நடேசனும் இவரும் படித்த காலத்தில் நடேசனுக்கு உணவு, உடைகள் என எவ்வளவோ உதவி செய்திருக்கிறார். ஒரு முறை கல்லூரியில் தேர்வு நெருங்கி கொண்டிருந்த பொழுது அவருக்காக பணம் கட்டியது இவர்தான். அந்த நன்றி உணர்ச்சி நடேசனுக்கு எப்பவுமே உண்டு. இருவருமே ஒன்றாக படித்திருந்தாலும் நடேசன் யோகம் அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைத்துவிட்டது. இவருக்கு கிடைக்கவில்லை. இவர் டிகிரியில் தேர்ச்சி பெறவில்லை. கடைசி வருடம் 2 பாடங்களில் ஃபெயில். திரும்ப எழுதி தேர்ச்சி பெற்றிருந்தால் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருக்கலாம். அலட்சியமாக விட்டுவிட்டார். 2 பேரும் ஒன்றா தான் படித்தோம். ஆனால் நீ வேலைக்கு போகலை, நான் வேலையில் இருக்கேன். எனக்கு ரொம்ப உறுத்தலாக இருக்குது. சிங்கார வேலை பார்க்கிற பொழுதெல்லாம் நடேசன் வருத்தம் மேலிட சொல்லுவார். இல்லையே, வேலைக்கு போகலைனாலும் நானும் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்னப்பா சிரமம்? மளிகை கடை கூட நல்லா போகுது. வருமானத்துக்கும் குறைச்சல் இல்லை. 4 பேருக்கு உதவி செய்யும் இடத்துல தான் இருக்கேன். நான் ஒரு நாளும் அது போல் வருத்தப்பட்டதில்லை. நீ வேலை பார்க்குறத நினச்சி பொறாமப்பட்டதும் கிடையாது. நீ நல்லா இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். இருந்தாலும் என் மனசுக்கு ஆறலப்பா. எனக்கு எவ்வளவோ உதவிகள் செய்திருக்க, உனக்கு ஏதாவது செய்யணும். அப்படி செஞ்சாதான் நான் செத்தாலும் என் கட்டை வேகும். அதுக்கான தருணத்தை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன் என்பார் நடேசன். எப்போதோ சொன்னதை மனதில் வைத்து கொண்டு தயங்கி தயங்கி போய் உதவி கேட்டார் சிங்காரவேல். சந்தோஷமாக தலையாட்டியவருக்கு என்ன ஆயிற்று என தெரியவில்லை. 10 நாட்களுக்கு முன்பே கொண்டு வந்து தருகிறேன் என்று சொன்னவர் தாலி கட்டும் நேரத்தில் கூட வரவில்லையே. கோமதி கோபப்படுவது நியாயம்தான். கோமதியை கோபித்து கொள்ளக்கூடாது. நம்ப வைத்துத்தான் கழுத்தறுத்து விட்டான் நடேசன். 5 சவரனுக்காக மோகனாவின் கல்யாணம் நின்றுவிடுமா? அசிங்கமாய் போய்விடுமா? இதயம் அதிவேகமாய் துடித்தது. ஒரு வாரமாக நடேசன் வீட்டிற்கு அலைந்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் வீடு எப்பவும் பூட்டியேதான் கிடந்தது. எங்கேயாவது வெளியே போயிருப்பாரோ என நினைத்தால் வாசலில் கோலம் போட்டதுக்கான அடையாளமே இல்லை. அப்படியென்றால் வெளியூருக்கு எங்கோ போய்விட்டார். மறந்திருப்பாரோ? செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சித்தால் ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது. நடேசனுக்கு பொய் பேச தெரியாது, சூதுவாது தெரியாது. கள்ளம் கபடம் இல்லாத மனுஷன். எப்படியும் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றி விடுவார் என்கிற நம்பிக்கையில்தான் இந்த நிமிடம் வரை இருந்தார் சிங்காரவேல்.
அந்த நம்பிக்கை நொறுங்கி கொண்டிருந்தது. மோகனாவிற்கு முகூர்த்த பட்டு புடவை கட்டுவதற்காக மணமகளின் அறைக்கு அழைத்து போயிருந்தார்கள். மணமகனோ பட்டு வேஷ்டி சட்டை போட்டு கல்யாண மாலை அணிந்து மணமேடையில் வந்து அமர்ந்திருந்தான். சமந்தி, என்ன நிற்கிறீங்க? சொன்னபடி உங்கள் பொண்ணுக்கு நகையெல்லாம் போட்டுட்டீங்க. என் பிள்ளைக்கு போட்டு அழகு பார்க்க வேணாமா? சீக்கிரமாக எடுத்து செயின் பிரேஸ்லெட்டை எல்லாம் மாட்டி விடுங்க, மாப்பிள்ளையின் தாய் கோமதியிடம் சொன்னார். கோமதி தவிப்பாய் சிங்காரவேலை பார்க்க, இப்போது வந்துருவாங்க என்றார். என்னது, நகைக்கடைக்கு ஆள் அனுப்பியிருக்கீங்களா? கோபமாக கேட்டவள் தன் கணவருக்கு அருகில் போய் ஏதோ சொன்னாள். அவருடைய முகம் இருண்டு போனது. மணமகனுக்கு அருகில் போய் அவனுடைய காதில் என்னமோ சொன்னார்கள். நாதஸ்வர ஓசையில் என்ன பேசினார்கள் என்று புரியவில்லை. அவன் முறைப்பாய் பார்த்தான். சிங்காரவேலுக்கு சர்வ நாடியும் ஒடுங்கி போனது. ஐயோ, மாப்பிள்ளை மணமேடை விட்டு எழுந்திர போறாரோ? அழுகை முட்டியது. அப்போது வேக வேகமாய் ஓட்டுநர் சீருடை அணிந்திருந்த இளைஞன் ஒருவன் மணமேடையை நோக்கி ஓடி வந்தான். சிங்காரவேலுங்கிறது யாரு என்றான் உரத்த குரலில். நான் தான், குழப்பமாய் நிமிர்ந்தார். இதை மாப்பிள்ளைக்கு போடுங்க, கல்யாணத்தை நல்ல விதமாக நடத்துங்க என்றான் கையில் இருந்த மஞ்சள் பையை நீட்டியபடி. வெடுக்கென அவன் கையிலிருந்து வாங்கி மஞ்சள் பையில் இருந்ததை பிரித்து பார்த்தார்கள். செயின் இரண்டும் இருந்தது. நகைக்கடை பில்லும் இணைக்கப்பட்டிருந்தது. கேள்வியெல்லாம் கேட்காமல் ஓடிப்போய் மாப்பிள்ளைக்கு அதை அணிவித்தார். அடுத்த சில நிமிடங்களில் மணமேடையில் மோகனா வந்து அமர்ந்தாள். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று முழக்கம் அதிர்ந்தது. மோகனாவின் கழுத்தில் தாலி நல்ல விதமாய் ஏறுவதை ஒரு ஓரமாய் நின்று அந்த இளைஞனும் கண்கள் மலர பார்த்தான். தாலி கழுத்தில் ஏறியதும் கையில் இருந்த அட்சதையை தூவிவிட்டு மேடையை விட்டு கீழே இறங்கி மண்டபத்தின் வாசலை நோக்கி ஓடினான். சிங்காரவேலுவும் பின்னாலேயே ஓடினார். தம்பி நில்லுப்பா, நீ யாருப்பா? இதை யாருப்பா உன்கிட்ட கொடுத்து விட்டது என்றார். சார், நான் ஒரு ஆட்டோ டிரைவர். லெவல் கிராசிங்கை தாண்டி 4 ரோடு பிரியிற இடத்துல ஒரு வயசான மனுஷன் அடிபட்டு கிடந்தார். அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காகத்தான் நான் கிட்ட போனேன். ஆனால் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வர மறுத்துட்டார். தன் கையில் இருந்த இந்த பையை கொடுத்து தான் சொல்கிற கல்யாண மண்டபத்தில் இருக்கிற சிங்காரவேலுங்கிறவர்கிட்ட கொடுத்துடுன்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டார். உயிர் போனால் போகட்டும், ஆனால் ஒரு கல்யாணம் நின்று போயிடக்கூடாதுன்னு கையெடுத்து கும்பிட்டார். தன் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வெளியூரில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் தங்கி இருந்திருக்கிறார் போல.
ஃபோன் தொலைஞ்சு போயிடுச்சான். அதனால தான் யாரையும் தொடர்பு கொள்ள முடியலையாம். வெளியூரில் இருந்து அவசரமாக கிளம்பி விடியற் காலமே வந்து இறங்கிட்டாராம். கையில் கல்யாண பத்திரிக்கையை கொண்டு வரலையாம். மண்டபத்தோட பேரும் மறந்துடுச்சான். அட்ரஸ் தெரியாமல் அலைஞ்சுக்கிட்டு இருந்தப்ப தான் எதிர்பாரா விதமாக யாரோ மோதி தள்ளிட்டாங்க. இதில் என்ன அதிசயம்னா, அடிப்பட்ட வேகத்தில் அவருக்கு மண்டபம் பேர் நினைவு வந்துடுச்சு. நடந்ததை விவரிக்க சிங்காரவேலுவுக்கு சகலமும் புரிந்தது. தம்பி, அவன் என்னோட ஆப்த நண்பன்பா, இப்போ எப்படி இருக்கான்? முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்ப்பா, பதை பதைத்தார். கவலைப்படாதீங்க சார், அவர் வேண்டாம்னு சொன்னாலும் என் மனசு கேட்கல. இதே தெருமுனையில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் அவரை சேர்த்துட்டு ஓடி வரேன். என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணோட கல்யாணம் இல்லையா? நல்ல வேளை உயிருக்கு பயம் இல்லை, அவரோட மனைவியை நினச்சி தான் கவலைப்படுறார் என கூற, இதோ இப்போவே அவனை போய் பார்த்து பேசி மற்ற ஏற்பாடெல்லாம் பண்ணலாம் என்று மனைவி கோமதியை சிங்காரவேலு பார்க்க, அவளும் முதல்ல அவரை போய் பாருங்க, இங்கே எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்றாள் கனிவாக. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது கதை? உடுக்கை இழந்தவன் கைப்போல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படிங்கிறத போல, தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொன்ன வாக்கை காப்பாற்றணும், நண்பனோட பெண் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு அந்த நடேசன் ஐயா போல் எல்லாருக்கும் ஒரு நட்பு கிடைச்சா எல்லாமே நலந்தான் இல்லையா? அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க, முக்கியமாக வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியில் வெயிலில் போயிடாதீங்க. பாய்.